வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 24/11/2025 திங்கக்கிழமை அன்னைக்கு வாங்க. ஒரு மூணு மாடு, எல்லாம் பழைய மாடுக்குதே போடுற பாருங்க. மாடு கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. எல்லாத்துக்கும் மழை எப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. லேசாக அப்படியே தூரிட்டே இருந்துச்சுங்க நைட்டெல்லாம். அப்பப்போ விட்டு விட்டு ஓரளவுக்கு பேஞ்சிருக்குது. பெரிய மழைன்னு சொல்ல முடியாது. நேற்று நைட்டு ஒரு மணி நேரம் நல்லா பேஞ்சுதுங்க. அப்புறம் அப்படியே லெவலாக தூரிட்டு இருக்குது. இதுதான் இன்னத்த வானிலை அறிக்கை. மூணு மாடு உள்ளே கட்டிக்கிறேன். ஒரு மாடு சென மாடு, நாலு பல்லு இங்கே உள்ளூருக்கு தான் கொடுத்தேன். என் வீடியோவில் முதல் பார்த்துருப்பீங்க. அவர் மழை அவர் இப்போ லேசாக தூருது, அதனால தான் உள்ள கட்டியே எடுக்கிறேன். அவர் என்ன ஆகி போச்சுங்க, கட்டுறதுக்கு சாலையில் கட்டுறதுக்கு இடம் இல்லை, கொடுங்க, அப்புறம் வேறு மாடு வந்தால் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டார். இங்கே உள்ளூருக்குள்ளே வர்ற வழியில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கேட்டாங்க. இது நாலு பல்லு கிடேரி. செனை வந்து பூர்த்தியாக நாலரை அந்த மாதிரி இங்கே ரெண்டு நேரம் கறவை இருக்குது. நாலு பல்லுத்த இது இங்கே பக்கத்தில் உள்ளூருக்கு தான் கொடுத்துருந்தா. நீங்கள் வர்ற வழியில் அந்த ஆட்டு செட்டு போட்ட பக்கம் பார்த்துருப்பீங்க. நாலு பல்லு கிடேரி. செனை வந்து பார்த்தீங்கன்னா 4.5 மாதம். இதில் எப்படி, இதில் என்ன தொந்தரவு என்ன பிரச்சனைன்னு நான் முதல்ல வீடியோவில் சொல்லிக்கிறேன். இருந்தாலும் சொல்கிறேன், மடி வந்து மடி வைக்கல ஒரு சைடாக தெரியும், அவ்வளோதான். ரெண்டு நேரம் இப்போ கறவை இருக்குதுங்க. அந்த ஆள் கறவை மாடு தினம் உடம்பு பாலெல்லாம் விட்டுட்டு அப்படி ஏதாவது கறக்குன்னா 1 லிட்டர் கறக்கலாம். இல்லை நம்ம மேய்ச்சி முதலாக்கலாம்னாலும் ஆக்கலாம். நாலு காம்பளி பால் நல்ல பால் வரும். மடி நம்ம மாடு வைக்கையில் பார்த்தோம்னா இதெல்லாம் கறந்துட்டு கொடுத்துட்டாங்க. கறந்துட்டு கொடுக்கையில் பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது. இப்போ நானே உங்களுக்கு 5 மாதம் செனை பிடிச்சி போகணும்னு சொன்னால் நீங்கள் கொண்டு போய் மேய்ச்சி அது நம்ம விற்கிற அன்னைக்கு எப்படி தெரியும்னா மடி வைக்கிற அன்னைக்கு கொஞ்சம் ஓரையாக தெரியும். அந்த பொய்யும் கூட நம்மகிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வீடியோ போடுறது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நாலு பல்லு கிடையாது. இது வதியில் கட்டி கிடக்கிறனால உங்களுக்கு அப்படி தெரியுது. மாடெல்லாம் நல்லா நோட்டம் தெரியும். நாலே பல்லு அந்த மாதிரி. அதுக்கு தகுந்த நான் விலைக்கு தரேன். இது விலை போட்டிருந்தது 35,000 6,000 போட்டு 7,000 போட்டு 8,000 போட்டு அப்படியே குறைச்சிட்டு வந்து உங்களுக்கு அனுசரித்து தர்றேன். என்னங்க நாலு பல்லு செனை உறுதி. ஒன்று மேய்ச்சிங்கன்னா இன்னொரு 4 மாதத்துக்கு மேய்ச்சிங்கன்னா ஒரு பணமாகும். நீங்கள் வச்சு கறக்கிறதுக்கு அருமையான கிடையாது. 10 ஈர்க்கணும் வச்சு கறக்கலாம் நாலு பல்லுனால. என்னங்க காம்பெல்லாம் பால் சூப்பராக வரும். நான் தான் சொல்கிறேன் பாருங்க, இது பாலை சுத்தமாக கறந்துட்டுன்னா வீடியோ எடுத்து செனைன்னு உங்களுக்கு விற்று போடலாம். பாலை வற்ற வச்சும் விற்று போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மடி நாளைக்கு உங்களுக்கு 8 மாதம் 9 மாதம் போய் வைக்கல ஒரு சைடாக மடி தெரியும் அப்படின்னு எங்கள் கணிப்பு. அது மடி நல்லா வந்தாலும் வந்தது, அதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பால் நாலு காம்பளி நல்லா வருது. இது இதுக்கு மாறிக்கு இப்போ ஏதாவது மடி அவர் கறக்காம தான் விட்டுருக்காங்க. ஏதாவது ஒரு சைடு தெரியுதான்னு பாருங்க, அதெல்லாம் இல்லை. அதனால் கொண்டு நீங்கள் பக்குவமாக கறக்கலாம். ஒரு ரெண்டு காம்பு மேலேயுமே அந்த சைடும் மேலேயுமே இந்த சைடும் கீழேயுமே இறங்கி தெரியும்.
கொண்டு வேணால் தாராளமாக கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 9080394522. மழையினால பார்த்தீங்கன்னா கட்டி எல்லாம் வத்தியில் கிடக்கிறதுக்கு அப்படி தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை. பக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல கோணம் நயெல்லாம் இருக்குது. செனை 5 5.5 மாதம் சொல்லி இருக்குது. அது ஒரு நேரம் காலமாக இருக்குது. இன்னும் ஆகாத அளவுக்கு செட் ஆகி வேறு. இந்த சைடு தான் வந்து பால் கம்மியாக வரணும்னு சொல்கிற சைடு. வெள்ளைப்பால் சூப்பராக வரும். அந்த சைடு தான் கம்மியாக இருக்கிறது. அரையே அந்த சைடே கம்மியாக இருக்குது பால், வெள்ளைப்பால் வரும். அதனால் இப்போ நீங்கள் கறந்தாலும் 1 லிட்ரு நான் பால் அப்படியே வத்த வச்சலாம் இருக்கிறேன். காஞ்சி கிடக்குதுங்க, கறக்காம விட்டாங்க. பூராத்துலேயும் பால் வெள்ளைப்பால் நல்ல பால் வரும். காஞ்சி கிடக்குதுங்க. நல்ல பாலெல்லாம் வரும். கொண்டு மேய்ச்சிங்கன்னா ஒரு பிரயோசனத்துக்காக. அந்த ரெண்டு காம்பும் நல்லா பிடிச்சிக்கோங்க. அது ரெண்டு மேலேயுமே இது ரெண்டு கொஞ்சம் கீழே இறக்கமாக தெரியும். இப்போ பால் வத்திச்சு மாடு. ஏன்னா 1 லிட்டர் 1.5 லிட்டர் கறக்கலாம். இப்போ பக்கத்தில் ஒருத்தர் ஒரு மழைக்கு இடத்துக்கு வழி இல்லை. ஒரு நாள் அப்படி இருந்து நாளை விட்டார். கொண்டு போய் கறங்க, தப்பு வராது. ஃபஸ்ட்டு மாடு. ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம போட்டது ஏதோ வேலைக்கு ஒன்று தோது வரல, அதனால் விட்டேன். பால் ஒரு 2.5 2.5 5 லிட்டர் வச்சுக்கோங்க. செனை வந்து வெளிசில் போய் காட்டு, வெளிசில் காட்டு. இல்லை வைப்பில் ஏதாவது ஒரு திவசம் கழிச்சுருக்காரு. செனை வந்து 5 மாதம் வச்சுக்கோங்க. இல்லை 60 நாள் 70 நாளைக்கு கறக்கலாம். ஏய், அளவு கிடையாது. ரெண்டு செனை மாடு வேணாலும் கொண்டு வாங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 9080394522. எனக்கு தாராளம் வேணால் கொண்டு வாங்க. செனை இருக்குது. இந்த மாடுமே ரெண்டு மாடு செனை மாடு போட்டிருக்கிறேன். அடுத்து கொஞ்சம் சாலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மங்கலாக தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி விற்றாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு நாளைக்கு எடுத்து போடுறேன் தெளிவாக. இது கைக்கறவை நம்ம போட்டிருந்தது, மூணாவது மாடாக போட்டிருந்தது. அது விலைகள் கலத்தாயும் 27,000 8,000 போட்டிருந்ததுங்க. அனுசரித்து தர ரெண்டு நேரம் கறவை இருக்குது. செனை இது உறுதி இல்லை. மாடு ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குது. வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 9080394522. வேணுங்கிற கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. அனுசரித்து தர்றேன். மூணை மணி கூட பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி இப்போ நிறைய பேர் வந்து பார்க்குறோம்னாங்க. வந்து பார்க்குறதுக்கு இந்த இடத்துல நான் வழிகாட்டி வந்து சேர்றதுக்குள்ளே அங்கே யாராச்சும் ஃபோனில் பார்த்து ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டாங்கன்னா கொடுத்தாச்சுன்னு சொன்னால் சங்கடம். வந்து பார்க்குறப்ப மழை நிற்கிட்டு அப்புறம் எப்படி என்னங்கிறது ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க.